வாழ்க வையகம். பஞ்ச சுத்தி கிரியா வகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடல் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த பஞ்சபூதங்களில் ஏற்படும் கழிவுகள் இதுதான் நோய்களுக்கான காரணம். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சுக்காத்து, உழைப்பு, மனம், மொத்தம் ஆறு விஷயம்தான். இந்த பஞ்சபூதங்களில் ஏற்படும் குளறுபடிதான் வியாதி. இந்த பஞ்சபூதங்களை ஒழுங்குபடுத்துறது எப்படி, பஞ்சபூத கழிவுகளை வெளியேற்றுறது எப்படி, இனிமேல் கழிவுகளே உள்ளே போகாமல் வாழ்றது எப்படிங்கிறத பல வருடமாக யூடியூப்பில் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். பலருக்கு ப்ராக்டிக்கலாக அதை செய்ய முடியல. அதனால் ஒரு ரெண்டு நாள் நேரடியாக வாங்கன்னு சொல்லி விருப்பத்தொகை வகுப்புங்க. ரெண்டு நாள் தங்குவதற்கு இடம், உணவு எல்லாம் கொடுத்து உடம்பில் பஞ்சபூதங்களினால் ஏற்படும், பஞ்சபூத கழிவினால் ஏற்படும் நோய்களை பற்றி விரிவாக புரிய வச்சு கழிவு நீக்க முறைகளை கற்றுக் கொடுத்து அனுப்புறக்காக ஆழியாரில் இயற்கையான ஒரு சூழ்நிலையில் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நடக்குது. September twenty one and twenty two. நேரடியாக அங்கேயே வந்து நீங்கள் தங்கலாம். தங்கும் இடம், உணவு, பயிற்சி எல்லாமே விருப்பத்தொகை. விருப்பத்தொகைன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ முடியுமோ கொடுக்கலாம். இந்த வகுப்பு செப்டம்பரில் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு மாதத்தில் நீங்கள் பிளான் பண்ணி வாங்க. இயற்கையான ஒரு சூழ்நிலை ஒரு டூர் மாதிரி வந்துட்டு போங்களேன். பஞ்சசுத்தி கிரியா வகுப்பு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பொள்ளாச்சி அருகே ஆழியாரில் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டு வரணும். ஆன்லைன் புக்கிங் செய்தவங்க மட்டும்தான் இந்த வகுப்புக்கு வர முடியும். எனவே வாருங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் நடக்கும் பஞ்ச சுத்தி வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.